T H P நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. கிருஷ்ணகிரியில நடந்த அந்த ஒரு கொடூரமான சம்பவம், அம்மாவே வந்து தன்னுடைய அந்த பிஞ்சு குழந்தை, அஞ்சு மாச குழந்தைய அந்த கொன்ன அந்த விஷயம் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ரொம்பவும் அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம்தான். சமூக வலைதளங்கள்ல இது சம்பந்தமான காரசாரமான விவாதங்கள் போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து பாக்குறோம். இது மாதிரியான ஒரு சீரழிவான ஒரு விஷயத்தை நோக்கி எல்லா குடும்பமும் போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு டவுட்டே இன்னைக்கு வந்து வரக்கூடிய அளவுக்கு போய்கிட்டே இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு எந்த அளவுக்கு நிலைமை மோசமா இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பாக்குறோம். இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தேடி நம்ம போகல. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா எமோஷனலா தான் முடிவு எடுக்கிறோம். இந்த கிருஷ்ணகிரியில இந்த பெண் வந்து குழந்தையை கொன்னது தவறு, ஆனா அவர்களுடைய அந்த உரிமையை வந்து நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனப்போக்கு இருக்குதுல்ல, இந்த முற்போக்கு சிந்தனை எங்க நம்மளை கொண்டு வந்து நிறுத்தி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது உண்மையிலேயே ரொம்பவும் அதிர்ச்சியான ஒரு விஷயம் தான் நமக்கு இந்த இடத்துல வருது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய ஒழுக்கத்தை மீறி கொண்டிருக்கிறோமோ, நம்மளுடைய அந்த நெறிமுறைகளை தாண்டி, கட்டுப்பாடுகளை தாண்டி, கண்ணியத்தை தாண்டி எகிரி குதிச்சு எங்கேயோ போய்கிட்டு இருக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளேயே வருது. ஏற்கனவே அந்த பிரியாணி அபிராமி அந்த வழக்கு நமக்கு தெரியும். அவங்களுக்கும் இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். திருமணம் தாண்டிய உறவு, கள்ள தொடர்புன்னு கூட இன்னைக்கு சொல்லக்கூடாதுங்கிற அளவுக்கு இந்த முற்போக்கு வந்து இந்த சமுதாயத்தை டியூன் பண்ணியிருக்கிற அந்த ஒரு விதம் இருக்கு பாருங்க. அதனால திருமணம் தாண்டிய உறவு அப்படின்னு தான் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்குள்ளதான் இன்னைக்கு வந்து வச்சிருக்கிறாங்க. கள்ள தொடர்புல வந்து இன்னைக்கு பெண்கள் போகிறதுங்கிறது ரொம்ப சகஜமா இருக்கு. இதுக்கா இதுக்கு டிஸ்டர்பா யார் இருக்கா அப்படின்னு அவங்க பார்க்கும்பொழுது இந்த குழந்தைகள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குழந்தைகளை கொல்றது அவங்களுக்கு வந்து ஒரு வழக்கமான ஒரு விஷயமா மாறிக்கிட்டு இருக்கோங்கிற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை போய்கிட்டே இருக்கு. இதுக்கான காரணம் என்ன? அப்படி போனா மட்டும்தான் இதுக்கான தீர்வை வந்து நாம காண முடியும். அதை விட்டுட்டு இல்ல இந்த குழந்தைய கொன்னதுதான் தப்பு, அதுக்கு வேணா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. இது நிச்சயமா இது வந்து பிரச்சனைக்கான தீர்வா அமையாது. இதுக்கு மேல இந்த பிரச்சனைகள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு நாம நினைச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா பிரச்சனைக்கான காரணத்தை தேடிதான் நம்ம வந்து போகணும். சரி, பிரச்சனைக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க கையில இருந்த அந்த மொபைல், அதுல இருந்த ஆபாசம், அதை தாண்டின வக்கரம், இது எல்லாம் அவங்க தினமும் பார்த்து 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 காமம் மட்டுமே அந்த மூலையில ஏறி உக்காந்துருக்கு. இதனால பக்கத்து வீட்டு தோழியோடு அவங்க வந்து கணவன் இல்லாத நேரத்துல ஓரின சேர்க்கையில ஈடுபடுறதுங்கிறது அவங்க சகஜமாக்கி இருக்காங்க. அந்த இன்பம் இருக்கு பாருங்க, உலகத்திலேயே அதுதான் ரொம்பவும் முக்கியமானது அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கு வந்து அவங்க போயிருக்கிறாங்க. அப்படி போனதுனாலதான் அவங்க அந்த குழந்தையவே கொன்னாங்கிறத இந்த இடத்துல பார்க்கணும். ஆகையினால இதுக்கான காரணம் என்னவா இருக்கு அடிப்படையில அப்படின்னு பார்க்கும்பொழுது கல்வி. அந்த கல்வியில எந்த விதமான ஒழுக்கமும் எந்த விதமான ஒரு நெறிமுறையும் போதிக்கப்படுறதில்லை. இதோடைய விளைவு வெறுமனே பொருளாதாரம் ஈட்டக்கூடிய திறமையை மட்டுமே வளர்த்துக்கிட்டு இன்னைக்கு வந்து அதுல இருந்து வெளியே வர்றாங்க. இதோடைய விளைவு இன்னைக்கு ஒழுக்கமில்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கி அதை நாகரிகமான சமுதாயம் அப்படின்னு முத்திர குத்திக்கிட்டு இருக்கோங்கிற அந்த ஒரு கேவலமான ஒரு நிலையில தான் இன்னைக்கு நாம இருந்துகிட்டு இருக்கிறோம். அதாவது நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடக்காத ஒரு நிகழ்வு, குழந்தைகள், சின்ன குழந்தைகள் அவங்க வந்து பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக மாட்டாத அந்த ஒரு நிகழ்வு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட இது மாதிரியான கள்ள தொடர்புகள் வந்து பெருசா கிடையாது. அதனால ஏற்படக்கூடிய அந்த கொலைகளும் பெருசா கிடையாது. ஆனா இன்னைக்கு இருபது நிமிடத்திற்கு ஒரு பெண் இந்தியாவில் கற்பழிக்கப்படுகிறாள் அப்படிங்கிற அந்த ஒரு துயரமான சம்பவம், ஒரு நிகழ்வு இங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த குழந்தைகளும் ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கள்ள தொடர்பு இன்னைக்கு சர்வசாதாரணமா மாறிக்கிட்டு இருக்கு. கள்ள தொடர்புன்னு சொல்லக்கூடாது, திருமணம் தாண்டிய உறவுன்னு தான் சொல்லணும் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை நாகரிகமா போயிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த பாக்குறோம். ஆனா அந்த கல்வி மட்டும் மிக சரியா இருந்திருந்து அதுல பக்தியோட ரொம்பவும் கண்ணியமான உபதேசங்கள், ஒழுக்கமான உபதேசங்கள் இருந்திருந்தது அப்படின்னு சொன்னா, நீ வந்து இப்படிதான் ட்ரெஸ் பண்ணணும், நீ இப்படிதான் பேசணும், ஆண்களா இருந்தா உன்னுடைய உரிமை கடமை பொறுப்புணர்வு இதுதான், நீ ஒரு பெண்ணா இருந்தா உரிமை கடமை பொறுப்புணர்வு இதுதான் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொன்னா, சின்ன வயசுல இருந்து அது சொல்லியிருந்தோம்னு சொன்னாக்கா, இன்னைக்கு பிளஸ் டூவோ அல்லது காலேஜோ முடிச்சுட்டு வெளியே வரக்கூடிய அந்த மாணவர்கள் மாணவிகள் மிக நிச்சயமாக கண்ணியம் இல்லாதவர்களாக இருந்திருப்பார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளேயே வருது இல்ல. அப்ப அப்படி ஒரு சமுதாயம் இன்னைக்கு இருந்திருந்ததுன்னா எவ்வளவு ஒழுக்கமா இந்த சமுதாயம் இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம எப்படி டியூன் பண்ண செய்யப்பட்டிருக்கோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா, நீங்க வந்து கூடுதலான திருமணங்கள் செய்து கொள்வது ஆண்களுக்கு சட்டப்படி குற்றம். ஆனா நீங்கள் திருமணம் தாண்டிய உறவுல இருக்கிறதுங்கிறது உங்களுடைய உரிமை அப்படின்னு வருது. அதாவது கண்ணியமான முறையில நீ திருமணம் செய்து குடுத்தனம் நடத்துறது அப்படிங்கிறது சட்டப்படி குற்றம். ஆனா நீ வந்து கல்யாணம் ஆயிருக்கு, உனக்கு ஒரு மனைவி இருக்காங்க, நீ குழந்தைகளோட வாழ்ந்துகிட்டு இருக்க, உனக்கு இன்னொரு திருமணம் தேவைப்படுது, நீ பண்ணா அது சட்டப்படி குற்றமாகும். ஆனால் அந்த பெண்ணோட நீ கள்ள தொடர்புல இருக்கிற அப்படின்னு சொன்னா அது உன்னுடைய உரிமையியல் சட்டத்துல வந்துருது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சட்ட சிக்கல் இருக்குல்ல, சட்ட சிக்கலா இல்ல சட்ட சுதந்திரமா இல்ல, அது சட்ட வரைவு இருக்குது இல்ல. அப்ப இது எல்லாம் தான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து இங்க உருவாக்கி வச்சிருக்கு அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம். சட்டங்களை பொறுத்த வரைக்கும் மனிதர்களை வந்து கண்ணியமா வாழ வைக்கணும். ஆனா கண்ணியம்னா என்னன்னு இன்னைக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒவ்வொருத்தருடைய பார்வைக்கும் மாறும். என்னுடைய பார்வையில வந்து பெண்கள் முழுசா உடைய மூடி இருந்தாதான் கண்ணியம்னு நீங்க சொல்லலாம். ஆனா எங்களுடைய பார்வையில என் உடை, என் விருப்பம், என் உடல்னு நான் என்னுடைய விருப்பப்படி நான் வந்து இவ்வளவு லோவா இவ்வளவு ரொம்ப குறைவாதான் நான் வந்து என்னுடைய உடையை உடுத்துவேன், இதுதான் எனக்கு வந்து கண்ணியம், இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா. இப்ப இது எல்லாமே எதனால இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தலை தூக்குது அப்படின்னு சொன்னா, இந்த கல்வியில ஒழுக்கத்தை கட் பண்ணது. இதுதான் உண்மையான காரணம். சரி, இது ஏன் கல்வியில கட்டாச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது கடந்த ஐம்பது வருடமா தான் இது தீவிரமா இருந்திருக்கு. அது ஏன் அப்படின்னா, அந்த ஐம்பது வருடமா வந்த அந்த அரசியல் கட்சிகள், அது ஆளும் கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும், அதோடைய பேஸ், அந்த பேஸா சொல்லக்கூடிய அந்த தலைவர் அவர் சொன்ன பல வாசகங்கள்ல ஒரு முக்கியமான வாசகம் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது. நீ இன்பத்தை அனுபவிச்சுக்கலாம் பொறுப்புணர்வே இல்லாமல் அப்படின்னு. இது ஒரு நல்ல சிந்தனை, ஒரு முற்போக்கு சிந்தனைன்னு இன்னி வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னா, இது என்ன மாதிரியான நாகரிக வாழ்க்கைக்கு இந்த வார்த்தை வந்து நம்மளை கொண்டு போகுங்கிறத நம்ம யோசிக்கணும்ல. என்ன மாதிரியான ஒழுக்கத்தை இந்த வார்த்தை போதிக்குது? Enjoyment without responsibility. ஆடு மாடுகள் கூட அப்படி இருக்கிறது இல்லையே. மிருகங்கள்ல எல்லா மிருகங்களையும் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு ஆண் வந்து வலுக்கட்டாயமா ஒரு பெண்ணை அடையுதுன்னே வச்சுக்கிட்டாலும், மிருகங்கள்ல சிங்கமா இருக்கட்டும் புலியா இருக்கட்டும், ஆனா அது தன்னுடைய வட்டத்துக்குள்ளதான் அது அந்த பெண் புலியை வச்சிருக்கோம், அந்த குழந்தைகளை அது பாதுகாக்குது, அதுக்கான உணவுகளை வந்து அது தயார் பண்ணுது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது எல்லாமே மிருகங்களே அப்படிதான் இருக்கு. ஆனா ஆறு அறிவு கொண்ட மனிதர்களுக்கு மட்டும் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது மிக நிச்சயமாக சரியில்லை. அப்ப இது அடிப்படையிலே தவறான விஷயம். ஆனா இந்த வாசகங்களை திருவாசகமா ஏற்றுக்கொண்டு ஐம்பது வருடங்களாக கட்டமைத்த அந்த கட்டமைப்பு இருக்கு பாருங்க, அரசியல் சமுதாய கட்டமைப்பு, இன்னைக்கு அதோடைய வீழ்ச்சியோடைய உச்சத்துல நம்ம போயிருக்கோம். ஆனா இதுதான் முற்போக்குடைய உச்சம்னு எல்லாரும் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோங்கிறது தான் ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். அப்ப இந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒழுக்கத்தை பயபக்தியோடு நாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்காததுடைய விளைவு. இதுக்கு வந்து கல்விதான் முக்கியமான ஒரு காரணமா இருக்கும். கல்விங்கிறது ஒரு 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 மனிதனுக்கு சின்ன வயசுல இருந்து அடுத்த கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வாழ்க்கையுடைய ஒரு பகுதியா இருக்கிறதுனால சின்ன வயசுல இருந்தே அங்க போதிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் மாணவனுடைய ஒரு மாணவியுடைய மனதில் ரொம்பவும் அழுத்தமாக பதியும். அப்ப அங்கிருந்து வெளியே வரக்கூடிய இந்த மாணவ மாணவிகள் அங்க எப்படி பயிற்றுவிக்கப்பட்டாங்களோ அப்படியே தான் வெளியே வருவாங்க. அப்ப அந்த கல்வியில நீங்கள் ஒழுக்கத்தை கொண்டு வராத வரைக்கும் மிக நிச்சயமா இது மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பாக்குறோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கோயம்புத்தூர்ல நடந்த அந்த இன்சிடென்ட், அது அந்த பெண் வந்து தன்னுடைய ஆண் நண்பரோட தனிமையில இருந்திருக்கிறாங்க காருக்குள்ள. அது தொடர்ந்து என்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரியும். இதுக்கெல்லாம் கூட உண்மையான காரணம் இதேதான். அதாவது திருமணத்திற்கு முன்பே நீங்க வந்து எந்த மாதிரியான விஷயங்கள்லையும் ஈடுபடலாம், உங்களுடைய உரிமை அது அப்படின்னு சொல்ற அந்த ஒரு நிகழ்வு இருக்கு பாருங்க. இன்னைக்கு வந்து அது எல்லாருடைய மனசுலயுமே சரி அப்படின்னு பதிஞ்சிருச்சு. அதோடைய விளைவு தான் பெண்கள் தங்களுடைய பாதுகாப்பு கூட கருத்துல கொள்ளாம இந்த மாதிரியான இடங்கள்ல தங்களுடைய அந்த ஆண் நண்பர்கள் பாய் ஃப்ரெண்டை நம்பி போறாங்க. பாய் ஃப்ரெண்ட் என்னவா இருந்தாலும் சரி, அவன் வந்து கணவன் இல்ல, புருஷன் இல்ல, கடைசி வரைக்கும் நின்னு எதிரிகளோட ஃபைட் பண்ணி காப்பாத்துறதுக்கு உசுரே போனாலும் அவன் அங்கிருந்து ஓட மாட்டான். ஆனா பாய் ஃப்ரெண்டுன்னு வரும்போது ஒரு மூணு பேர் சுத்து போட்டு ஒரு சவுண்ட் விட்டா போதும், அவங்க என்ன அடிச்சுட்டாங்க உதச்சிட்டாங்கன்னு வெளியே வந்து கத்திக்கிட்டு இருக்கணும். அந்த சென்னையில கூட யூனிவர்சிட்டியில அந்த புதர்ல வந்து தன்னுடைய ஆண் நண்பரோட வந்து அந்த பெண்மணி தனியா இருக்கும்போதுதான் பிரச்சனைக்குள்ளானாங்க. அது நமக்கே தெரியும். அப்ப இதெல்லாம் நம்ம பாக்குறோம். இந்த பிரச்சனைக்கு அடித்தளமே என்னவா இருக்குது அப்படின்னா, இவர்களே முதல்ல திருமணத்துக்கு முன்பே அவசரப்படுறாங்க. அப்ப இதுவும் பொது வெளியில யாரும் இல்லாத இடம் அப்படின்னு அவங்க நினைச்சு அந்த இடத்துல அது மாதிரியான செயல்கள்ல ஈடுபடும் போது அங்க சமூக விரோதிகள் ஃபுல்லா போதைய தலைக்கு ஏத்திக்கிட்டு வரும்பொழுது இது மாதிரியான விஷயங்களை பார்த்து அவங்க உணர்ச்சி வசப்பட்டு அவங்க தகாத செயல்ல ஈடுபடுறாங்க அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம வந்து பாக்குறோம். ஆக ஒழுக்கம்ங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த ஒழுக்கம் எப்ப நமக்குள்ள வரும் அப்படின்னு சொன்னா பயபக்தியோட சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுத்தா மட்டும்தான் வரும். அது மிக நிச்சயமா கல்வியால மட்டும்தான் போதிக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நம்ம ஆணித்தரமா சொல்லிக் கொள்ளுகிறோம். இந்த திருமணம் தாண்டிய உறவு அப்படிங்கிற நாகரிகமான வார்த்தையை பேசினாதான் இன்னைக்கு வந்து நீங்க இங்க வாழ முடியும்னா அப்படி ஒரு நாகரிகமான வாழ்க்கை நமக்கு தேவை கிடையாது. இது நிச்சயமா கள்ள தொடர்புன்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். கள்ள தொடர்பை பொறுத்த வரைக்கும் அது பெண்கள் செஞ்சாலும் தப்பு, ஆண்கள் செஞ்சாலும் தப்பு. ஏன்னா கள்ள தொடர்பை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த தனிப்பட்ட முறையில அந்த ஆணோ பெண்ணையோ தாண்டி அந்த குடும்பமும் பாதிக்கப்படுகிறது, சமுதாயமும் ரொம்பவும் இடிநிலைக்கு செல்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பாக்குறோம். அது கள்ள தொடர்பை எந்த வடிவத்துல வந்தாலும், அது ஓரின சேர்க்கை வடிவத்துல வந்தாலும் சரி, அல்லது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இயற்கையா வரக்கூடிய நிகழ்வுங்கிற பேர்ல வந்தாலும் சரி, திருமணத்துக்கு முன்னாடி வந்தாலும் அது கள்ள தொடர்பு தான், திருமணத்துக்கு அப்புறம் வந்தாலும் அது கள்ள தொடர்பு தான். இவர்கள் விபச்சாரம் செய்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல வந்து நாம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமே தவிர, விபச்சாரம்ங்கிறது சட்டப்படி குற்றமாக்கப்படணும். அந்த குற்றத்துக்கு தகுந்த தண்டனையை கொடுத்தாதான் இது சரியா இருக்குங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த குற்றத்தை செய்தவர்களுக்கு தண்டனை கொடுக்கணுமே தவிர இந்த குற்றம் நடக்காமல் இருப்பதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கல்வி, அங்கதான் நம்ம வந்து இந்த மக்களை வந்து டியூன் பண்ண வேண்டியிருக்கு. அந்த கல்வியில நம்ம ஒழுக்கத்தை போதிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா மிக நிச்சயமாக இந்த நிகழ்வுல இருந்து நாம தப்பித்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. நாம அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி நேயர்களே.